pollachi Nachimuthu பிரசவ விடுதியில் இன்று பதினெட்டு வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஆயிரம் பேருக்கு தடுப்பூசி போடப்படும் என சுகாதாரத்துறையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து இன்று காலை ஆறு மணி முதலே மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தடுப்பூசி போடும் மையத்திற்கு தனியார் தொழிற்சாலை நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள், வியாபாரிகள், pollachi சுற்றுவட்டாரப்புற கிராமங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். பிற்பகல் பனிரெண்டு மணி அளவில் தடுப்பூசி முடிவடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்ததால் பல மணி நேரம் காத்திருந்த பொதுமக்கள் ஆவேசம் அடைந்து தடுப்பூசி மைய நுழைவாயிலை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தடுப்பூசி செலுத்துவதற்கு முறையான அறிவிப்பில்லாமல் பொதுமக்களை அளிப்பதாக புகார் எழுந்துள்ளது. எனவே அந்தந்த பகுதிகளில் சிறப்பு முகாம்கள் அனைத்து தடுப்பூசிகளும் செலுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயது உள்ளவர்கள் மட்டும் கோவேக்சின் முதல் தடுப்பூசி. வரிசையில் நிற்கிறவங்க தயவு செஞ்சு சமூக இடைவெளி விட்டு நில்லுங்க. பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயது உள்ளவர்கள் மட்டும் கோவேக்சின் முதல் தடுப்பூசி போடப்படும். வரிசையில் நிற்கிறவங்க தயவு செஞ்சு சமூக இடைவெளி.
உள்ள பாத்தீங்களா, மறுபடியும் லைன் போட்டாங்க.